ஆன் ஆன் பண்ணிக்க செல்லம். ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில்ல இன்றைக்கு நம்ம அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்துல இணைந்திருக்கிறோம். எல்லாருக்காகவும் எல்லாருமே வேண்டிக்கிட்டோம், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு. இன்றைக்கு நீங்க அம்மாவை அழகான இந்த ஊஞ்சல் உற்சவத்துல தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஊஞ்சல் உற்சவம் நமக்கு இன்னைக்கு, அதாவது மாதா மாதமுமே எல்லா அமாவாசைகளும் தொடர்ந்து நம்மளுக்கு உபயம் பண்ணிட்டு இருக்கவங்க பெரும் மதிப்பிற்குரிய திரு ஆ அர்ஜுனன் ஐயா அவர்கள், Sri Kalpana Consultants, two one five Sudananda Bharathi Street, East Tambaram, Chennai six lakh fifty nine. இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருக்காங்க. வணக்கம் ஜெயந்தி, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சந்தோஷப்பா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்னைக்கு இருக்கிறாங்க நம்ம கூட. நம்ம சேர்ந்து இன்னைக்கு அம்மாவுக்கு ஒரு ஊஞ்சல் பாட்டு பாட போறோம். கை எடுத்துருச்செல்லாம் அதுல அந்த கை மட்டும் எடுத்து வச்சிடலாம், விரல் எடுத்து. இன்னைக்கு நம்ம அம்மாவோட ஊஞ்சல் உற்சவம் மேல்மலையனூர்ல இரவு முழுக்கவே எல்லாருமே விளக்குகள் ஏற்றி வைத்து அவ்வளோ அழகா வந்து வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் இந்த ஆவணி மாதம் அமாவாசை ஊஞ்சல் தினத்திலும் நம்மளுடைய திருக்கோயில்ல எப்படிப்பட்ட வழக்கம்னா, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு விளக்குகள் கொண்டு வந்துருங்க. இந்த பூஜைகள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு தொடர்ந்து நடக்கும். நீங்க பூஜைகள் நடக்க நடக்க அம்மாவுக்கு ஆரத்தி காமிச்சு கோயில்கள்ல இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் நீங்க ஆரத்தி காமிச்சுட்டு அம்மாவுக்கும் நீங்க ஆரத்தி காமிங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற இருள் மறைந்து ஒளி வீசும். அந்த அம்மா உங்களுக்கு எல்லா செல்வங்களும் அருள் செய்வாங்க. அருள்மிகு நீங்க அங்காளம்மன் திருக்கோயில் மேல்மலையனூர்ல தரிசனம் பண்ற மாதிரியே தான் இருக்கும். அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. எல்லா நலமும் வளமும் பெற எல்லாருக்குமா நாங்க வேண்டிக்கிறோம். பாடலாமா ஜெயந்தி? சந்தன மல்லிகை துளி கட்டி போட்டே தாயே நீ கண் மலரு தானே வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, வேப்பில நீ கண் மலரு தாளேலல்லேலோ. இந்த உலகை ஆளும் தாயிங்க செல்ல புள்ள நான் இருக்கேன், கவலை தீர்க்க வேண்டாமா கண் மலரு தாயே. பாம்பே கதையெனதான் வேப்பிலையும் பஞ்சுமத்த ஆத்தா கண்மலர ஆரீரரோ பாடும் புள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணுல. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்ச எடுத்து வச்சேன். சந்தன மல்லிகையில் தூக்கி கட்டி போட்டேன் தாயே நீ கண்மலர் தாளேலல்லேலோ. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்தில. உதட்டில் பருக்கையில ஒண்ணு ரெண்டு சுத்துதடி, அதை நான் ருசி பார்த்தா மோட்சம் வந்ததடி தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு. போகும் வழியாவும் நீ செங்கனி உடைத்து சந்தன மல்லிகையில் கோயில் கட்டி போட்டேனே, தாயடி கண்மலரின் தாளிகள் ஏற்றோ. ஃப்ரெண்ட்ஸ், அன்பு உறவுகளே, எல்லாருமே வாங்க. தொடர்ந்து ஆஹ், நம்ம கோயிலுக்கு நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. தொடர்ந்து நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு உங்களால் இயன்ற உபயங்களை செய்யுங்க. ஆஹ், தொடர்ந்து இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பூஜைகள், இதனை தொடர்ந்து விளக்குகள் ஏற்றி எல்லாருமே வழிபாடு பண்ணிட்ட பிறகு ஒரு ஐநூறு பேருக்கு மேல ஒரு சிறப்பான அங்க காட்டு தம்பி ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம் வந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. அன்னதானத்துல வந்து ஆஹ், சாம்பார் சாதம், கேசரி, அதுக்கப்புறமா தேங்காய் சாதம். இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு பூஜை பச்சையம்மனுக்கு நடந்தது. ஸோ எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு சூப்பரான ஒரு பூஜை. மறுபடியும் ஒரு முறை எல்லாருக்குமே நம்ம நன்றி சொல்றோம். திரு ஆ அர்ஜுனன் ஐயா அவர்கள், திரு Sri Kalpana consultants, number two one five Suddhananda Bharathi street, East Tambaram, Chennai six lakh fifty nine. அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தாரும் தான் இன்றைக்கு உபயங்கள் எல்லா அமாவாசைகளும் அவங்க தான் பண்ணிட்டு வராங்க. பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலமும் அவங்க பெற்று வாழணும்னு மனசார அவங்களுக்கும் வேண்டிக் கொண்டு இன்னும் பல சேவைகள், இறை சேவைகள் அவங்களுடைய குடும்பத்தார் தலைமுறை தலைமுறையினார் செய்யணும்னு வேண்டிக் கொண்டு எல்லா தெய்வங்களையும் வேண்டிக் கொண்டு மறுபடியும் ஒரு முறை உங்க எல்லாருக்காகவுமே நாங்க எல்லாருமே வேண்டிக்கிட்டோம். எல்லார் பிரார்த்தனைகள் நிறைவேறணும். அவசியம் கோயிலுக்கு வாங்க, வந்து அம்மனை தரிசனம் பண்ணுங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஆஃப் பண்ற.